Smile please Tamil YouTube channel, உங்கள் அறிவுக்கு விருந்து, அறியாமைக்கு மருந்து.
Smile please.
வணக்கம் நண்பர்களே. ரிச் டேட் புவர் டேட் இதுல வர ஏழை தந்தை படிப்பால உயர்ந்தவரா இருப்பாரு, ரிஸ்க் எடுக்க பயப்படுறவரா இருப்பாரு. அதனாலே தன்னுடைய மகனும் நல்லா படிச்சு ஒரு அரசு வேலையில உக்காந்து வாங்குற சம்பளத்துல அரசாங்கத்துக்கு வரியும் கட்டி மிச்சம் இருக்கிற பணத்துல தங்களுடைய குடும்பத்தோடைய எல்லா அடிப்படை தேவைகளையும் கவனிக்கிற ஒரு சராசரி வாழ்க்கையை வாழறது தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு போதிச்சிருப்பாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பணக்கார தந்தை பள்ளி பாடங்களை அந்த அளவுக்கு கற்கலைனாலும் வாழ்க்கை சூழ்நிலையிலிருந்தோ சுத்தி இருக்கிற மனுஷங்க கிட்ட இருந்தோ கத்துக்கிட்ட பாடத்தை வச்சு தன்னுடைய சாதுரியத்தால ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கினவரா இருப்பாரு. முதலீட்டுல இருக்கிற லாப நஷ்டத்தை அறிஞ்ச ரிஸ்க் எடுக்கிற ஒரு தைரியசாலி. அதனாலே ஓரளவுக்கு பண வசதி படைச்சவரா இருப்பாரு. பணத்துக்காக வேலை செய்ய சொல்லி கொடுக்கிற பள்ளிக்கூடங்கள் பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி தரதே இல்லை. நீங்க கனவு கண்டபடி வாழணும்னா நீங்க முதலீடு செய்யணும், ரிஸ்க் எடுக்கவும் கத்துக்கணும். இல்லப்பா நமக்கு எதுக்கு வம்பு, இருக்கிறத வச்சு சாதாரணமா வாழ்ந்துட்டு போலாம் அப்படின்னு பாதுகாப்பான விளையாட்டை விளையாட நினைக்கிறீங்களா? தாராளமா விளையாடுங்க. வாங்குற சம்பளத்தை வச்சு வாழ நினைச்சீங்கன்னா மாசம் மாசம் வாங்குற சம்பளம் கைக்கும் வாய்க்குமே போதுமானதா இருக்கும். உங்க அடிப்படை தேவைகளை கவனிச்சது போக உங்க பசங்களுக்கு நல்ல கல்வியோ நல்ல மருத்துவத்தையோ தர முடியாது. சரி, பசங்களுக்கு நல்ல கல்வியை தரலாம்னு நினைச்சு நீங்க கடன் வாங்குனீங்கன்னா கடன்காரன் எப்ப கழுத்தை நெரிப்பானோன்னு பயந்துகிட்டே நிம்மதியா தூங்க முடியாது. சமூகத்துல உங்க குடும்பத்துக்கு நல்ல மதிப்பையும் வாங்கி தர முடியாது. இதுல இருக்கிற ரிஸ்கை விடவா பெரிய ரிஸ்க் முதலீடு செய்யறதுல இருக்கு? தொழிலையும் முதலீட்டுலையும் தவறு செய்யாத எந்த ஒரு பணக்காரனையும் பார்க்க முடியாது. அதனால நீங்க செய்ய போற தவறை நினைச்சு பயப்படாதீங்க. இப்ப இருக்கிற எல்லா பணக்காரர்களும் ஒரு சிறிய முதலீட்டுல இருந்து தான் தொடங்கியிருக்காங்க. அதனால நீங்க செய்ய போற சின்ன முதலீட்டை பத்தி கவலைப்படாதீங்க. ஒன்றை பெற வேண்டும் என்றால் ஒன்றை தர வேண்டும். உங்கள் குளிருக்கு சிறிது வெப்பம் தேவை என்றால் உங்கள் அடுப்புக்கு சிறிது விறகை தரத்தான் வேண்டும். உங்களுக்கு எதிர்காலத்துல பலன் அளிக்கக்கூடிய நிலம், தங்கம் இதெல்லாம் ரொம்ப அவசியம்தான். ஆனா அதே சமயம் மாதாந்திர வருமானத்துக்கும் ஒரு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. வீடுன்றது நீங்க வசிக்கிறதுக்காக வாங்கலாம். ஆனா அதையே சொத்து நினைச்சு வாங்கிடாதீங்க. சொத்துன்றது நம்ம வளர செய்யறதுக்காக வாங்குறது. தேய்மானம் அடையக்கூடியதை சொத்துன்னு நினைக்க முடியாது. ஒரு லோன் முடிஞ்சிருச்சேன்னு இன்னொரு லோன் வாங்குறது, பதவி உயர்வு கிடைக்கும் போதும் இல்ல திடீர் பண வரவு வரும்போதும் அதை வச்சு காரு அது இதுன்னு எதையாவது வாங்குறது, இதெல்லாம் சுய ஒழுங்கின்மையோடைய அடையாளம். அதை உடனே நிறுத்திக்கோங்க. நீங்க செய்யற வேலையை கொஞ்ச நேரம் அப்படியே நிறுத்திட்டு அதுல எது லாபம் தருது எது நஷ்டம் தருதுன்னு யோசிக்க ஆரம்பிங்க. டெய்லியும் ஒரே விஷயத்தையே செஞ்சுட்டு வித்தியாச வித்தியாசமான ரிசல்ட்டை எதிர்பார்க்கறது முட்டாள்தனம். பணக்காரன்லாம் கெட்ட வழியில தான் சம்பாதிச்சிருப்பான் அப்படின்ற நம்ம கலாச்சாரத்தோட ஒன்றி இருக்கிற இந்த மைண்ட் செட்டும், எனக்கு தெரிஞ்சவங்க இப்படிதான் முதலீடு செய்யறேன்னு எல்லாத்தையும் இழந்துட்டாங்க அப்படின்ற சாக்கு போக்கு சொல்ற மைண்ட் செட்டும் தான் நம்ம கிட்ட பணத்தை நெருங்க விடாம பாத்துக்குது. அதை நீங்க எப்போ உதறி தள்ள போறீங்களோ அப்பதான் உங்களால அடுத்த ஸ்டெப்புக்கே போக முடியும்.
எந்த ஒரு வாய்ப்பை பார்க்கும் போதும் இது எனக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்றதை நிறுத்திட்டு இது எனக்கு கட்டுப்படி ஆகணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிங்க. உங்களுக்கு பல கதவுகள் திறக்கிறதுக்கான வாய்ப்பையே இந்த கேள்விதான் ஏற்படுத்துது. மொத்தத்துல பணம்ன்றது ஒரு ஐடியா தான். நீங்க பாக்கெட்ல வச்சிருக்கிற நோட்டு, பேங்க்ல இருக்கிற நம்பர், இதை மட்டும் பணம் நினைச்சிடாதீங்க. இது சின்ன அளவிலான பணம் தான். உங்களுடைய நேரமும் அதை நீங்க எப்படி செலவழிக்க போறீங்க என்பதற்கான ஐடியாவும் தான் உங்களுக்கு மிக அதிக அளவிலான சொத்தையும் பணத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். இது போன்ற பல அற்புதமான தகவல்களை கொண்ட ரிச் டேட் புவர் டேட் அப்படின்ற புத்தகத்தை நீங்க தமிழ்ல படிக்கணும்னா உங்களுக்கு மஞ்சுள் பப்ளிஷிங் ஹவுஸ்லேயே கிடைக்குது. கிண்டில் ஃபார்மேட்லயும் நீங்க வாங்கி படிச்சுக்கலாம். லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், வாங்கி படிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Smile.
Please please please
Smile, smile, smile,
please please please.
smile, smile.